நம்ம தண்டுவட பிரச்சனைகள் பற்றி நிறைய பார்த்தோம். தண்டுவட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இடுப்புக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இல்லை, கழுத்து எலும்புல தேய்மானமானாலும் அது பேரும் தண்டுவட பிரச்சனைகள் தான். இப்போ கழுத்து எலும்புல இருந்து தேய்மானம் ஆகுது அப்படின்னா கைகளுக்கு வர ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. தண்டுவடத்தினுடைய உபயோகம் என்ன அப்படின்னா நம்ம மூளையிலிருந்து கை கால்களுக்கு வர சிக்னல்ஸை கொண்டு வர்றது தான் வந்து தண்டுவடத்தினுடைய உபயோகமே. இப்போ தண்டுவடத்தில் எலும்பு ஒன்னோட ஒன்று அழுத்திக்கிச்சுன்னா அடுத்து ஜவ்வு தேய்மானமாகும். ஜவ்வு தேய்மானமாகும் போது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கும். அந்த தேய்மானம் ஜாஸ்தி ஆக ஆக ஒவ்வொரு ஸ்டேஜும் மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ஹெர்னியேஷன், மைலோபதின்னு வெரைட்டி ஆஃப் நேம்ஸில் சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வலி வேதனைகளை கொடுக்கும். இப்போ தண்டுவோட தேய்மானம் ஆயிடுச்சு, டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு அல்லது டிஸ்க் ஹெர்னியேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா கழுத்து வலிக்கும், கழுத்து தசைகள்லாம் இறுகி போகும், கை கால்களெல்லாம் வலிக்கும், கைகள் மரத்து போகும், விரல்கள் மரத்து போகும், கை குடைச்சலாகும், கடுப்பான ஒரு வலியை கொடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும்போது சிலவங்களுக்கு வந்து நெஞ்சு வலியெல்லாம் கூட வரும். நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்க, செஸ்ட் பெயின் ஆகுது அப்படின்னா உடனே கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குமோ, ஹார்ட் அட்டாக் ஆயிருக்குமோ அப்படின்லாம் போய் அந்த கார்டியாக்கான டெஸ்டெல்லாம் எடுத்து பார்க்குறவங்கெல்லாம் உண்டு. இது வந்து கழுத்து தேய்மானம் ஆனாலும் கழுத்து எலும்புல தேய்மானம் ஆனாலும் இந்த மாதிரி நெஞ்சு வலியெல்லாம் கூட வரக்கான சான்சஸ் இருக்குது.